Welcome to the Billion Lines YouTube channel. வெற்றி வாகை சூடினார் கங்கனா ரணாவத். இமாச்சல பிரதேசம் மண்டி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்ட கங்கனா ரணாவத் 18,000 ஓட்டு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். கங்க்ராட்ஸ் கங்கனா அக்கா. தோல்வியே காணாத கலைஞர் கருணாநிதி வரலாறு. 1957 முதல் 2016 வரை தொடர்ச்சியான வெற்றிகள். கேரளாவிலும் கால் பதித்தது பாஜக. கேரளாவில் இருக்கிற திருச்சூர் தொகுதியில் பாஜக வேட்பாளர் சுரேஷ் கோபி என்பவர் 71,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காரு. இவர் மலையாளம் இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய நடிகர். தமிழ்லையும் சில படங்கள் பண்ணியிருக்காரு. தீனா படத்தில் தல அஜித் குமாருக்கு அண்ணனா நடிச்சிருப்பார் இவர். இவரை வச்சு கேரளாவில் கால் பதிச்சிருக்காங்க பாஜக. இந்த விஷயத்தை யாருமே எதிர்பார்க்கல. அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு விஷயம் நடந்திருக்கு இந்த தேர்தல் ரிசல்ட்டில். ஏன்னா இது வரைக்கும் பாஜக கை வைக்காத ஒரே இடம் கேரளா தான். அங்கேயும் கால் பதிச்சிட்டாங்க. எனிவே சுரேஷ் கோபி அவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இரு தரப்பினர் மீதும் வழக்கு பதிவு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மேட்டுப்பாளையத்தில் கவுன்சிலர் வந்து தூய்மை பணியை ஒழுங்காக மேற்கொள்ளல அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர் ஒருவர் கவுன்சிலர் மீது புகார் கொடுத்திருந்தாரு. அந்த இளைஞரை கவுன்சிலர் மற்றும் அவரது கணவர் மற்றும் அவரோட மகன் 3 பேரும் சேர்ந்து தாக்கியதால அவங்க மேல 3 பிரிவுகளில் வழக்கு போட்டிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து கவுன்சிலர் கொடுத்த புகாரின் பேர்ல அந்த இளைஞர் மேலையும் அந்த இளைஞரோட அம்மா மேலையும் வழக்கு போட்டிருக்காங்க. தூய்மை பணி சரியில்லை அப்படின்ற காரணத்தினால பெண் கவுன்சிலர் கவிதாவுக்கும் அந்த இளைஞருக்கும் கடுமையான வாக்குவாதங்கள் போயிட்டு இருந்தது. இதுக்கு நடுவில் பெண் கவுன்சிலரோட ஹஸ்பண்ட் புருஷோத்தமன் என்பவர் அந்த இளைஞரை கழுத்துல தாக்கி அவரோட எலும்பு உடைஞ்சிருச்சு. இதனால அவர் வந்து மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இந்த பிரச்சனையை தொடர்ந்து 2 பேர் மேலேயுமே காவல்துறை வழக்கு போட்டிருக்காங்க. Thanks for the 8 million subscribers.